ஆஸ்திரேலிய மகளிர் கிரிக்கெட் வீராங்கனைகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து மத்திய பிரதேச அமைச்சர் Kailash Vijayvargiya கூறிய கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. விவரம் என்ன என்பதை காணலாம். கடந்த வாரம் இந்தூரில் 2 ஆஸ்திரேலிய மகளிர் கிரிக்கெட் வீராங்கனைகள் பாலியல் சீண்டலுக்கு ஆளானதாக கூறப்படும் சம்பவம் குறித்து மத்திய பிரதேச அமைச்சர் Kailash Vijayvargiya சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்ததை அடுத்து அவர் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். ICC மகளிர் உலகக்கோப்பை 2025 போட்டிக்காக ஆஸ்திரேலிய மகளிர் கிரிக்கெட் அணியினர் மத்திய பிரதேசத்தில் இருந்துள்ளனர். வியாழக்கிழமை வீராங்கனைகள் தங்களது ஹோட்டலிலிருந்து அருகிலுள்ள ஒரு ஹோட்டலுக்கு சென்றபோது அணியின் 2 வீராங்கனைகள் பைக்கில் வந்த அகில் கானால் துன்புறுத்தப்பட்டனர். வீராங்கனைகள் தங்களது பாதுகாப்பு குழுவினருக்கு ஒரு SOS அறிவிப்பை அனுப்பிய பின்னர் இந்த விவகாரம் குறித்த விசாரணை தொடங்கியது. அகில் கைது செய்யப்பட்ட பிறகு இந்தூரிலுள்ள ஒரு காவல் நிலையத்தில் விசாரணை செய்யப்பட்டார். இந்நிலையில் இதுகுறித்து பேசியுள்ள விஜய்வர்கியா, இது வீராங்கனைகளுக்கு ஒரு பாடமாக அமையும் என கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு வீராங்கனை வெளியே செல்லும்போது அவர்கள் உள்ளூர் நிர்வாகம் அல்லது பாதுகாப்புக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். இங்கு கிரிக்கெட் மீது மிகப்பெரிய வெறி உள்ளது. மேலும் வீரர்கள் பெரும்பாலும் தங்கள் புகழை குறைத்து மதிப்பிடுகிறார்கள். இந்த சம்பவம் அனைவருக்கும் ஒரு பாடம் என்று அவர் கூறினார். இவரது பேச்சுக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். தனது கருத்துக்களை தெளிவுபடுத்திய விஜய்வர்கியா, வீராங்கனைகள் தங்கள் திட்டங்களை பற்றி பாதுகாப்பு குழுவுக்கு முன்கூட்டியே தெரிவிக்காமல் செய்த தவறை சுட்டிக்காட்டத்தான் அவ்வாறு பேசியதாக விளக்கமளித்துள்ளார். இது நாடு முழுவதும் தற்போது கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.